எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா மகேந்திரா 475 DI பூமிபுத்திராங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த மகேந்திரா 475 DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் வந்து உங்களுக்கு 2008 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி வந்து உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்லா கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட்டு பம்பர்னு full set extra fitting available இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷன் வந்து உங்களுக்கு இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை நல்லா தெளிவாக சென்ட் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மகேந்திரா 475 DI Bhoomiputra இருக்கின்ற லொக்கேஷன் வந்து உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 1,65,000 எதிர்பார்க்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணும்னா அந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட லாஸ்ட்லையும் ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டியோட கண்டிஷனு, புக்கு கண்டிஷனு எல்லாம் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.